Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாந்தி இல்லம் சேனலில் இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வெந்தயக்கீரை வச்சு புளியோதரை எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு குயிக்காக பண்ணிடலாங்க. வெந்தயக்கீரை வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, அது எல்லாருக்குமே தெரியும். அந்த வெந்தயக்கீரையை வச்சுட்டு நம்ம வந்து புளியோதரையாக பண்ண போகிறோம். எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க சிம்பிளான இந்த வெந்தய புளியோதரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கடாயில் ஆயிலெலாம் சேர்த்துக்க வேண்டாம். அதில் ஒரு பெரிய ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நம்ம வறுத்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்க போகிறோம். வெள்ளை உளுந்து வந்து அதே ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. முழு மல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு 4 உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் வற்றல் சேர்த்துக்கோங்க. ஒரு 5 காய்ந்த மிளகாய் வந்து நான் சேர்த்துருக்கேன். இது காஷ்மீரி மிளகாய் வத்தல், நீங்கள் சாதா மிளகாய் வத்தல் கூட சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு வறுத்து விட்டுருங்க. நல்லா நல்லா வறுப்படட்டுங்க. ஆறின பிறகு நம்ம மிக்ஸி ஜாரில் வந்து பொடிச்சிக்க போகிறோம். இதை எடுத்து தனியாக பிளேட்டில் மாற்றிட்டு தேங்காய் வந்து நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் கூட எடுத்துக்கோங்க. தேங்காய் திருவிட்டு இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் திருவலையும் அதே மாதிரி ட்ரையாக நம்ம வந்து நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. வறுத்துட்டு எல்லாம் ஆறின பிறகு ஒன்றா சேர்த்து நம்ம முன்னாடி வறுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா கடலப்பருப்பு, அதோடையே சேர்த்து நம்ம தேங்காயையும் சேர்த்து பொடிச்சிக்கலாம். புளி சாதத்துக்கு நம்ம எந்த அளவுக்கு நீங்கள் புளி ஊற வைப்பீங்களோ அந்தளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கோங்க. வெந்தயக்கீரை வந்து நல்லா ஒரு கட்டு வெந்தயக்கீரையை நல்லா கழுவி இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் 2 கட்டு கீரை கூட எடுத்துக்கலாங்க. சின்ன கட்டில் 2 கட்டு அளவுக்கு. சாதம் வந்து நல்லா இது மாதிரி குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம புளி சாதத்தை தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கடுகு, வெள்ளை உளுந்து, நம்ம எப்படி புளி சாதத்துக்கெலாம் தாளிப்போமோ அதே மாதிரியே தாளித்து விட்டுக்கலாம். நம்ம அந்த அரைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நல்லா பார்த்திங்கன்னா நல்லா கோயில் புளியோதரை மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெந்தயக்கீரை தான் அதில் சேர்த்துருக்கோம் அப்படின்றதே தெரியாது. ஸோ கடலப்பருப்பு வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு, வெள்ளை உளுந்து, கடலப்பருப்பு 1 ஸ்பூன். எல்லாத்தையும் லைட்டாக தாளித்து விட்டுக்கோங்க. காய்ந்த மிளகாய் வந்து ஒரு 4-5 காஞ்ச மிளகாவே இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ வந்து வெந்தயக்கீரை நான் வந்து ஒரு சின்ன கட்டில் ஒரு கட்டு வெந்தயக்கீரை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் தாராளமாக 2 கட்டு கூட சேர்த்துக்கிட்டிங்கனாலும் அதில் வந்து வெந்தயக்கீரை சேர்த்துருக்குன்ற மாதிரியே தெரியாது. ஸோ நல்லா வந்து வெந்தயக்கீரை வந்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ரொம்ப நேரம் போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லைங்க, அதுவே டக்குன்னு நல்லா சுருங்கி வந்துடும். ஸோ இந்த பதத்துக்கு இருந்ததுனாலே போதும். இப்போ வந்து நம்ம புளி வந்து ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை நல்லா வந்து இந்த மாதிரி கெட்டியாகவே ரொம்ப தண்ணியெலாம் சேர்க்காம ஓரளவுக்கு கெட்டியாகவே நீங்கள் வந்து கரைச்சிக்கோங்க. இல்லை நீங்கள் புளி சாதம் வந்து 2 கப்பு அளவுக்கு ரைஸ் எடுத்துக்கிறீங்கன்னா அந்தளவுக்கு நீங்கள் புளி வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு பெரிய நெல்லிக்காயில் ரெண்டு நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம வந்து புளி எடுத்துக்கலாம். நல்லா அது மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா இது மாதிரி கரைச்சிட்டு கொஞ்சம் கெட்டியாகவே தண்ணி ரொம்ப இல்லாமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வந்து பொடியை நல்லா நுணுக்கிட்டோம். தேங்காய், அந்த கடலப்பருப்பு, எல்லாம் வறுத்ததெல்லாம் நல்லா பொடிச்சிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த பொடி ரெடி ஆகிடுச்சு. ஸோ தண்ணியெல்லாம் சேர்க்காம நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க. அது வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கோ அல்லது 3 ஸ்பூன் அளவுக்கோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு போட்டோன்னே ஒரு 3 ஸ்பூன் ஆட் பண்ணி பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணோன்னே நல்லா கெட்டியாக வந்துடும். கடலப்பருப்பு வெள்ளை உளுந்தெல்லாம் போட்டிருக்கிறதுனால தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து கரெக்டாக ஒரு சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு புளிக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் செய்கிறீங்க சாதம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பொடியோட அளவை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து உடனே டக்குன்னு நல்லா கெட்டியாக வந்துடும். கொஞ்சம் நல்லா மேலாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா சிம்மில் வச்சிட்டிங்கன்னா நல்லா வந்து கொதித்து நல்லா சூப்பராக வந்துடும். ஏற்கனவே கொதித்த பிறகு தான் நம்ம வந்து இந்த பொடியை வந்து சேர்க்கணுங்க. கொஞ்சமாக வந்து குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை தனி மிளகாத்தூள் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்கும் போதே ஃபஸ்ட்டு நல்லா கொதித்த பிறகு தான் அந்த பொடியை நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி விட்டிங்கன்னா சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு இந்த மாதிரி சூப்பராக நல்லா வந்துடும். சிம்லேயே வச்சுருங்க. சூப்பராக நமக்கு வந்து புளியோதரை நம்ம வந்து மசாலா தயாராகிடுச்சு. சாதம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து குக்கர்லேயே தான் நல்லா நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா 2 கப் அளவுக்கு ரைஸ் வந்து நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா பொல பொல பொலன்னு வந்துடும் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம வேக வச்சோம் அப்படின்னா. ஸோ இதில் வந்து நம்ம நல்லா இப்போ வந்து மசாலா வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அப்படியே இந்த மசாலாவை ஆட் பண்ணி நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. நம்ம எப்போதும் நார்மலாக புளி சாதம் எப்படி கிளறுவோமோ அதே மாதிரி கிளறி விட்டுருங்க. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பார்த்திங்கன்னா நம்ம இந்த பொருள்லாம் வறுத்து எல்லாமே நம்ம பொடி பண்ணி இதில் சேர்த்து பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் வந்து சூப்பராக இருக்கும் ரைஸ் வந்து. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இல்லை வெந்தயக்கீரையெல்லாம் நம்ம வந்து சேர்த்துருக்கோம் அப்படின்றதெல்லாம் தெரியவே தெரியாது. நல்லா கருவேப்பிலை போட்டிருக்க மாதிரி தான் நல்லா தெரியும். ஸோ அதனால் உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வெந்தயக்கீரை வந்து புளிக்குழம்பு மாதிரி வச்சு செஞ்சு சாப்பிடுவாங்க. இல்லைன்னா வேறு பொரியல் அது மாதிரிலாம் கூட பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இது மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா பசங்களும் நல்லா அதில் வெந்தயக்கீரையெல்லாம் போட்டிருக்கோன்றது தெரியாது. வெந்தயக்கீரை வந்து சின்ன கட்டில் தான் நான் வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் 2 கட்டாக சின்ன கட்டில் 2 கட்டு கூட ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா இன்னும் வெந்தயக்கீரையோட ஃப்ளேவர் வந்து நமக்கு நல்லாவே கிடைக்கும். நல்லா கோயில் புளியோதரை மாதிரி டேஸ்ட்டும் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வெந்தயக்கீரை போடாமலே நீங்கள் சாதாரணமாக புளி சாதமாக செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும் இதே ப்ராசஸில் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா. ஆனால் வெந்தயக்கீரையும் நம்ம சேர்த்துருக்கனால அந்த ஃப்ளேவரோடு சேர்த்து நீங்கள் புளியோதரை சாப்பிடும்போது சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please please subscribe Shanthi Illam channel. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு ஹெல்த்தியான நல்ல ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட்.